இந்த நாளிலும் அநேக பேர் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கேள்வி, ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன் பேசுகிற எனக்கே சில நாட்கள் இருந்தது. நான் அதற்காக எனக்கு தேடின ஒரு பதிலை தான் இந்த நாளிலும் உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, நம் வாழ்க்கையை முழுமையாக கிறிஸ்து அறிந்திருக்கிறார். நம் பாடுகள் எல்லாவற்றிலும் அவர் அறிந்திருக்கிறார் என்பதை நாம் முதலாவது உணர்ந்திருக்க வேண்டும். இன்று நாம் சில நேரங்களிலே பாடுகளின் மத்தியிலே ஏன் ஆண்டவரே ஏன் என்ற கேள்வி அவரிடம் கேட்பது உண்டு. ஆனால் ஒன்று, வேதத்தின் அடிப்படையிலே நான் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்ட கேள்வியை அவர் விரும்பவில்லை. நாம் ஆண்டவரை பார்த்து சோதனையான வேளைகளிலே பாடுகளின் மத்தியிலே ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை என்பதை என்ற கேள்வி கேட்பதை அவர் விரும்பவில்லை. ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் நாம் அவர் மேல் விசுவாசமாக இருக்க நம்மை அழைத்திருக்கிறார். அதை தான் அவர் விரும்புகிறார். ஆண்டவரே, இந்த சூழலை கடந்து செல்வதற்கு எனக்கு பலனை தாருங்க, எனக்கு கிருபை தாருங்க என்று கேட்பதை அவர் நம்மிடம் விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே பிரயாணம் பண்ணும் பொழுது முறுமுறுத்தார்கள். ஏன் நாங்கள் இங்கே வந்து சாகவா எங்களை கூட்டிட்டு வந்தீங்க என்று மோசேயிடம் பயங்கரமாக முறுமுறுத்து மோசேயை டென்ஷன் ஆக்க அளவுக்கு அவர்கள் அவர் மீது கேள்விகள் எல்லாம் எழுப்பினதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த கேள்விகள், அவருடைய முறுமுறுப்புகள் கர்த்தரையும் துக்கப்படுத்தியது நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் விரும்பியது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவர் அந்த வனாந்தர பாதையில் ஆண்டவருடைய பலத்தை நம்பி அவர்கள் பிரயாணம் பண்ண வேண்டும் என்பதை ஆண்டவர் அவர்கள் அவர்களிடம் அவர் விரும்புகிறதையும் நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பி நம்பிக்கையோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்பினார், அவர்களுடைய முறுமுறுப்பை அல்ல. இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே இப்படிப்பட்ட ஒரு சூழல்கள் வரும் பொழுது, கிறிஸ்தவ வாழ்க்கையிலே சொல்கிறேன், ஆண்டவரை விசுவாசித்து பற்றுதலாக இருந்து வேதத்திலும் ஜெபத்திலும் நாம் இருக்கும் பொழுதும் சில பாடுகள், சில வனாந்தர பாதைகள் நம்முடைய வாழ்விலே வரும் பொழுது, இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம் உள்ளத்தின் முறுமுறுப்பை அல்ல, அந்த சூழலிலும் ஒரு விசுவாசத்தை, இந்த பாதையும் கடக்க என் ஆண்டவர் எனக்கு கிருபை தருவார், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வைத்திருக்கிறார், அதை நான் அனுபவிப்பேன், கிறிஸ்துவின் பலத்தினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்ற விசுவாசத்தோடு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கடந்து செல்வதை ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் தேவன் தங்களிடம் எதுவுமே சொல்லவில்லை என்று அன்னைக்கு அவர்கள் அறிய விரும்பினார்கள். ஏனென்றால் அவர்கள் தவறான கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். யாரு? இஸ்ரவேல் ஜனங்கள். தேவன் விரும்பியதெல்லாம் என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, இந்த பயணம் சரியாக உமது சித்தத்தின்படி அமைவதாக என்று அவர்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அப்போ நம்முடைய வாழ்விலே நாம் பிரச்சனை பிரச்சனை என்று பார்க்கும் பொழுது தேவனுடைய எதிர்பார்ப்பு வேறு ஒன்றாக இருக்கிறது, நாம் எதிர்பார்ப்பது ஒன்றாக இருக்கிறது. இதுதாங்க பிரச்சனையே. நாம் தேவனுடைய சித்தத்தின்படி அவரிடம் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து அவர் மேல நம்பிக்கையாக இருந்து அவர் பின்பாக செல்வதை தான் இன்னைக்கு ஆண்டவர் விரும்புகிறாருங்க. அப்படி ஒரு வாழ்க்கை, அப்படி ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இன்னைக்கு நமக்குள்ள வந்துட்டுன்னா உண்மையிலே நம்ம வாழ்க்கையில மிகவும் சந்தோஷமாக மாறிவிடும். ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்குள்ள விசுவாசம் குறைவாக இருக்குமென்னால் நீங்க என்ன கேளுங்க, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய நம் ஆண்டவரிடம் அந்த விசுவாசத்தையும் நீங்கள் கேட்க அழைக்கப்படுகிறீர்கள். நம் ஆண்டவருடைய வல்லமையை நம் வேதத்தில் அநேக இடங்களில் பார்த்து இருக்கிறோம். நாம் அவர் அவர் சின்ன அதனால் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சின்ன சின்ன பிரச்சனையை பார்த்து நாம் துவண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவரை நாம் அது அந்த பிரச்சனைகளை சிந்திக்கவே கூடாது என்பதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் அவருடைய வல்லமையை நாம் பார்த்து நடக்க வேண்டும். வாழ்க்கையில் வருகிற பிரச்சனையை நாம் பார்த்து நடக்கக்கூடாது என்பதையும் இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடம் விரும்புகிறவராக இருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையில கேள்விக்கு பதில் கிடைக்காத வேளையில் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையாக இருப்பதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைங்க. ஒருவேளை சில நேரங்களில் நம்முடைய நம்முடைய பல கேள்விகளுக்கு பதிலே இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் நாம் அவர் மீது நம்பிக்கையாக இருக்கணும். இதுதான் ஆண்டவர் இன்னைக்கு விரும்புகிறார். இதுதான் நம்ம ஒவ்வொருவரும் அவர் விரும்புகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் தயவாக இதை கூர்ந்து கவனிங்கள். ஏனென்றால் எல்லோரும் ஏதோ ஒரு பிரச்சனையிலே நம்ம போகும் பொழுது துவண்டு போகிற, கஷ்டப்படுகிற, சோர்ந்து போகிற மனிதர்களை பார்க்க முடிகிறது. இல்லை, ஆண்டவர் அதை விரும்பலைங்க. எல்லா சூழலிலும் அவர் மீது நீங்கள் நம்பிக்கையாக இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள மாற்றத்தை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள். பாருங்க, கிதியோனோட ஆண்டவர் பராக்கிரமசாலியே என்று சொல்லி உன்னோட கூட இருக்கிறார் என்று அவருக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வார்த்தை சொல்லப்பட்டது. ஆனால் தேவன் நம்மோடு கூட இருந்தால் ஏன் இது நடக்கிறது என்று அவருடைய இருதயம் அவருக்குள்ள ஒரு கேள்வியை கேட்கிறது. ஸோ சூழ்நிலை தேவன் உங்களோட கூட இருப்பது போல் இல்லை, ஆனால் தேவன் உங்களோட கூட இருக்கிறார் என்பதை வேதம் சொல்கிறது. ஏனென்றால் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதனால சூழலை நாம் பார்க்கக்கூடாது, அவருடைய வார்த்தையை நாம் பார்த்து நடக்கிறவர்களாக இருக்கணும். உண்மையிலே சொல்கிற இந்த மாதிரி நம்ம நடந்துட்டுனா நம்ம வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு உண்மையில ஒரு நற்செய்தி, எந்த சூழலையும் நாம பார்க்காமல் இந்த வார்த்தையை பாருங்கள். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற அந்த வார்த்தை இன்னைக்கு நமக்குள்ள இருக்குமானால் நம்ம எல்லா சூழலையும் கடந்து போக முடியும். ஆண்டவர் இந்த விசுவாசத்துல தான் நம்மளை கடந்து போக சொல்லுகிறார். உங்கள் எல்லோரிடம் கர்த்தர் இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார், உங்கள் வீட்டிலும் இருக்கிறார், உங்கள் குடும்பத்தை அவர் கவனித்துக் கொண்டு இருக்கிறார். இதை நீங்க முதலாவது கேட்கிற எல்லாரும் நீங்கள் இன்னைக்கு விசுவாசிக்க வேண்டும். அதனால சோர்ந்து போகாதீர்கள். சில நேரங்களில் எல்லா கேள்வியும் நமக்கு வரும். எனக்குள்ளே நிறைய கேள்விகள்லாம் வந்ததுண்டு. ஏன் நல்லவர்கள்லாம் கெட்டது நடக்க வேண்டும், ஏன் நல்ல விஷயங்கள்லாம் கெட்டவர்களுக்கு நடக்க வேண்டும்? இந்த கேள்வி நானே அதிகமாக என் மனதிலே கேட்டிருக்கிறேன். ஏன் சில நேரங்களில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள், சிறு பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். அவங்க சின்ன ரொம்ப குழந்தைகளாக இருக்கும், ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு சில இடங்களில் நியூஸ் பேப்பரில் நம்ம பார்க்கும் பொழுது ஏன் இந்த பாடுகள், ஏன் என்ற கேள்வி நான் கேட்டது என் வாழ்விலே உண்டுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சில பாடுகள், வேதனைகள் என்று வாழ்விலே ஒவ்வொன்றாக நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம்ல. இந்த மாதிரி கேள்விகளை நம்ம வாழ்க்கையில் வரும். இந்த கேள்விக்கு பதிலை தேடி நேரத்தை வீணாக்குவதை விட இப்படிப்பட்ட சூழலில் எனக்கு பலம் தந்து, எனக்குள் தைரியம் தந்து, எப்பொழுதும் என்னை பயன்படுத்துகிறார் என்ற உணர்ந்து அவருடைய திட்டத்தை கொடுக்கும் பொழுது நம் நினைவுகளும் நம் தேவன் மேல் நம்ப வேண்டும். அதாவது நமக்கு ஒரு திட்டத்தை நம்ம வாழ்க்கையில கொடுத்துருக்காங்களா, அதை நோக்கி நாம் ஓடி அவரிடம் விசுவாசமாக இருக்க வேண்டும். நான் என்ன செய்கிறேன், தீமையை நன்மையால் நான் வெல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நான் இந்த காரியத்தில் சோர்ந்து என் நேரத்தை வீணாக்கு வீணாக்குவேன் என்றால் அது சாத்தான், அது ஜெயித்து விட்டான் என்று அர்த்தம் இல்லை. நான் என் இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு ஏன் ஏன் அந்த கேள்விகளை கேட்டு நேரத்தை வீணடிப்பதில்லை. சாத்தானின் தலையை நசுக்குவதே என் வேலை என்று அதற்காக என் வாழ்நாளை நாம் பயன்படுத்தப் போகிறேன் என்று ஒவ்வொருவரும் நாம் இன்னைக்கு உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவன் என் வாழ்க்கையில என்ன செய்தார் என்று சிந்தித்து நேரத்தை வீணடிப்பது, தேவன் என் வாழ்க்கையில என்ன செய்தார் என்று நினைத்து வெற்றி, என் வாழ்க்கையில என்ன செய்திருக்கிறார் என்று நினைத்து நாம் அதை வெற்றி பெறுவது நல்லது. அதனால தேவன் செய்த நன்மைகளை மறந்து செய்யாத விஷயம் எதுவோ அதை கண்டுபிடிக்க அதிக நேரம் செலவிட வேண்டாம். தேவன் நல்லவர், அவர் நீதி உள்ளவர், தேவன் நியாயாதிபதி, பரிசுத்த தேவன், அவர் நம்மை நேசிக்கிறவர். நீங்கள் இதுவரை அவரை எப்படி உணர்ந்தாலும் பரவாயில்லை, தேவன் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல திட்டத்தை வைத்துள்ளார். அவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல திட்டத்தை நீங்கள் அனுபவிக்க போறீர்கள். அதனால அந்த திட்டத்தை நோக்கி நாம் ஓடுகிறவர்களாக இன்னைக்கு இருப்போம். இயேசு மரித்து நமக்கு அளித்த சந்தோஷத்தை பெற இன்னைக்கு தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருக்கும் துன்பங்களுக்கு விடுதலை அளிக்கவே இயேசு பாடுகளை கடந்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். குழப்பமான சூழ்நிலையில் வாழ்க்கையில் சந்தோஷமாக நம்ம இருக்க இருப்பேன் என்ற ஒரு முடிவில் இன்னைக்கு இருந்து, அதாவது புரியாத விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதனால என்ன, என் வாழ்க்கையில் இந்த காரியம் புரியல என்ன என்று நாம் அதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இருப்பதை ஒரு நாம் கொள்கையாக கொண்டு கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறார். அந்த சந்தோஷத்தை நாம் அனுபவிக்க வேண்டுங்க. சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலே கேள்விகள் வரும். ஒரு புரியாத ஒரு புதிராக கூட வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கும். நான் குறையே சொல்லவில்லை, எல்லாரும் நானே இருந்திருக்கிறேன். ஆனாலும் நான் ஒன்று என்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்ததை நான் சொல்கிறேன். நம் வாழ்க்கையில் அநேக விஷயங்கள் நமக்கு புரிவதில்லை. எது நமக்கு புரிய புரியவில்லையோ அது அவர் பிரசனத்துக்குள்ளாக இருக்கும் பொழுது நாம் அநேக விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலே புரியாத ஒரு புதிர், அந்த கேள்வி வாழ்க்கை புரியாத ஒரு ஓட்டமாக இருந்து கொண்டிருக்குமானால் தேவ பிரசனத்துக்குள்ளாக வாருங்கள். அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து நீங்கள் நடங்கள், எல்லாம் மாறும். நாம் நிச்சயமாக ஒவ்வொருவரும் சந்தோஷமாக இருக்க முடியும். நாம் ஒவ்வொருவரும் ஜெயம் பெற்றவர்களாக மாற முடியும். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் பதில் ஆண்டவர் நம் மனதிலே தந்து நம்மை அழகான பாதையிலே அவர் நடத்துவார். அதனால நாம் இன்றைக்கு எதை குறித்தும் கவலைப்படாமல் ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலை மனுஷிகத்திலே தேடாமல் தேவ பிரசன்னத்துக்குள்ளாக இருந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சந்தோஷமாக அழகாக அது இருக்கும். அதுதான் அதற்கான பதில். அதுதான் இன்னைக்கு உங்களுக்கான நற்செய்தி. தேவ பிரசன்னத்துக்குள்ளாக இருங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.